ஸ்ரீ கழுவடி கருப்பண்ண சுவாமிக்கு கும்பாபிஷேக விழா விரட்டியும் இடத்தை விட்டு வெளியேறாத பைரவர் அதிசயத்தை கண்டு ஆச்சரியத்தில் உறைந்து போன பக்தர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் கத்திரக்குடி அம்பேத்கர் நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ கழுவடி கருப்பண்ணசாமி திருக்கோவில். இங்கு இருளாயி, சப்த கன்னிமார்கள் உள்ளிட்ட 21 பந்தி 63 சேனை ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு இன்று கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தின் முன் அமைந்துள்ள குண்டத்தில் அக்னி வார்த்து யாகசாலை நடைபெற்று பூர்ணாகுதியும் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோமாதா பூஜையும் செய்து வழிபட்டனர். பின்னர் சிவாச்சாரியார்கள் புனித நீரை மங்கள வாத்தியங்கள் முழங்க தலையில் சுமந்தவாறு கோவிலை வலம் வந்து விமான கலசத்திற்கு அபிஷேகம் செய்து பின் பக்தர்கள் மீது தெளித்தனர். பின்னர் மூலவருக்கு பல்வேறு திவ்ய திரவங்களால் அபிஷேகம் நடைபெற்று கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து நின்ற திருமேனியோடு மலர் மாலைகளுடன் வெண்பட்டு உடுத்தி விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த கழுவடி கருப்பண்ணசாமியை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பலரும் கண்டு மனமுருகி வழிபாடு செய்தனர். அப்பொழுது பைரவர் ஒன்று அங்கேயே அகலாமல் பக்தர்களின் கூட்டத்திற்கு மத்தியில் படுத்துக்கொண்டு எழும்பாது அனைவரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்தது. பின்னர் அனைவருக்கும் அன்னப்பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கோவில் குடிமக்கள், தேவேந்திர குல வேளாளர் சங்கம், இளைஞர் மன்றம், மகளிர் மன்றம் சிறப்பாக செய்திருந்தது.
எல்லாருக்கும் கிடைக்காத சிறப்பு அம்சம் நம்ம கழுவடி கருப்பனுக்கு கிடைச்சிருக்கு. கழுவடி கருப்புக்கு வந்து பைரவர் காலில் வச்சு நம்ம சிலையாக உருவாக்கியிருக்கோம். அது என்னண்டா, நேச்சராகவே அந்த பைரவர் வந்து நம்ம கழுவடி கருப்பணசாமி காலு கூட்டம் 1000 மக்களுக்கு இடையில வந்து வாசல்லையே படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே இல்லை. அவர் எத்தனையோ பேர் சூ சூண்டு விரட்டினாங்க, அந்த பைரவர் வந்து விலகவே இல்லை.
அது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நமக்கு ஒரு வேலை, அரசு வேலை கிடைக்கும் என்று நினைத்து இந்த கோயிலை வந்து வணங்கி சென்றால் அவன் குழந்தை பாக்கியமும் அவளுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லி கடமைப்படுகிறேன்.
இந்த கழுவடி கருப்பசாமி அருளால் நாங்கள் அனைவரும் நல்ல ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறோம்.